அஸ்ட்ரோபக்தி டாக்ஸ் நேயர்களுக்கு அஷ்டோகே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரம் இப்போ நம்ம சனி வக்ரத்தை பற்றி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர்லம் உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாதம் பார்த்த இடையானால் சனி வக்கரகதி அடையினர் இந்த சனி வக்ரகதி அடைகிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்து அடையானால் தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால் தன்னுடைய செயல்களில் அதனுடைய செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்கரம் என்று சொல்கிறோம் அதனால் தான் சொல்கிறது வக்கரகதி அடைகிறதுன்றதன் மூலியமாக அவர்களுடைய திறமை கம்மியாக கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தினைய எடுத்து பார்த்தோமே சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த இல்லையானால் பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்த இல்லையானால் வக்கரம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்த சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்பொழுது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்பறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷம் வருஷத்துக்கு வந்து அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கரகதி அடைகிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தால் சனி வக்கரம் ஆகும்பொழுது அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள் எடுக்கும்பொழுது அதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் கொழுகப்படுறது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமாக சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோன்னா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன்னு சொல்லக்கூடியது சனி பகவானோடது அதனால் வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அந்த விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்தில் வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்பொழுது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அப்படின்னா அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் இல்லைன்னா வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தாலே ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ சனீஸ்வர பிரசோதயாத்து அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய முத் வித்மகே சாயாபுத்ராய தீமகி தன்னோ சனி பிரசோதையாது அப்படின்ற சனீஸ்வரனுடைய இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானை பொறுத்தவரும் ஒரு இடத்துல எந்த இடத்துல இருக்காரோ அவருடைய பார்வைகள்னு சொல்லக்கூடியது ஏழாம் பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு அதை தவிர பார்த்து இடையினால் சனி பகவானுக்கு மூணு பத்து என்று சொல்லக்கூடிய பார்வைகளும் இருக்கிறதாக ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறாங்க சனி பகவானுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா அவர் ஆயுள் காரகன் அப்படின்றதுனாலும் உங்களுடைய கர்மத்தை அவர் காப்பார் அதாவது கர்மத்தினுடைய விஷயங்களை சொல்லக்கூடியவர் அப்படின்றதுனாலும் உங்களுடைய பூர்வ ஜென்ம முன் வினைகள் எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையிறதுனால அவருடைய காலகட்டமான ஏழரை சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் தான் சனி வந்து அவருடைய உச்ச வீடுன்னு சொல்லக்கூடிய துலாத்தில் இருக்கிறதுனாலும் ஏன்னா உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய கொள்வது வந்து அளவுகோல்னு பேர் அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது அதனால் ரெண்டு பக்கமாக சமநிலையாக பார்க்கக்கூடியவர் சனி என்பதனால் சனி பகவான் உச்சம் பெறும் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் துளம் அவருடைய ஆட்சி வீடுகள்னு பார்த்தாலேயானால் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்கிறது சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பெருச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அதை தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோலில் பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்வோம்னா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்களை தவிர வந்து இந்த உடல் வேலை செய்பவர்கள் உடல் வலிமை வேலைகள் செய்பவர்கள் அதாவது வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் வேலையில் ஏற்றங்கள் அது தவிர வந்து கீழ்த்தட்டு மக்களை இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாகுது சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர் செய்யக்கூடும் இப்போ வக்கரகதி அடையிறதுனாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனாலும் சில பிரச்சனைகள் அரசாங்கத்திற்கு நிச்சயமாக வரும் அதுவும் வந்து இந்த இது சொன்னீங்கன்னா அந்த ரெவல்யூஷனரி பார்ட்டு அதை தவிர வந்து விவசாயிகள் மூலியம் கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்வது மூலியமாகவும் இன்சூரன்ஸ் மூலியமாகவும் அதை தவிர வந்து ஆகாய ஊர்திகள் விமாயங் விமானங்கள் அதை தவிர ரயில் வண்டிகள் பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக உண்டு சரி இப்போ வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை இந்த சனியனுடைய வக்கரகதி என்ன ஆறுதுன்றதை பார்க்கலாம் இந்த சனி வக்கரம் பார்த்து இல்லையானால் பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இந்த சனி வக்கரகதி ஆரம்பிக்கிறது பூரட்டாதி ரெண்டாம் பாதம் ஒன்றாம் பாதம் போயிட்டு திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறுது அது வந்து கார்த்திகை மாதம் ரெண்டாம் தேதி அது வந்து கார்த்திகை ஒன்றாம் தேதி நினைக்கிறேன் பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்கர நிவர்த்தி அடைகிறார் இந்த காலகட்டங்களில் மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசியாக என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டு தரேன் என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்கிறேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றிருப்பாள் மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவள் வந்து ரிஷபராசிக்காராக நினச்சிண்டிருப்பாள் மிதுன ராசியில் இருப்பாள் அதே மாதிரி துளாராசி நினச்சி இருப்பா அவள் வந்து விருச்சிக ராசியில் இருப்பாள் விசாக நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்கள் ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லணும் அதற்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தரேன் உங்கள் எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போது மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் கடகம் உணர்பூசம்பூசமாக இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த சனி வக்கர வக்கரம் இருக்கிறதுனால இந்த கடகராசிக்காரர்களுக்கு என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பார்க்கலாம் ஏற்கனவே அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க அதாவது எட்டாம் இடத்துல சனி பகவான் ராகுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சனி எட்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு உடல்நிலையில் பின்னடைவு நிச்சயமாக இருந்து கொண்டே இருக்கும் உடல்நிலையில் ஏற்றம் இருக்காது தேவையற்ற பழக்க வழக்கங்கள் இருக்கும் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பிரச்சனைகள் இருக்கும் வேலைகளில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இப்போ வக்கரகதி ஆடுறதுனால கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னா இவ்வளோ நாளாக வந்து வேலையில் அதாவது மாற்றங்கள் நிச்சயமாக ஏற்படும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு வரும் இருந்தாலும் இருக்கிற இடத்த விட்டு வெளியில் போக வேண்டிய கட்டாயத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு உங்களோட சீனியர்ஸோடு ஒத்து போகக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலே வந்து குறை கண்டுபிடிச்சு கொண்டே இருப்பார்கள் இது வந்து பிரச்சனையில் போகும் உங்களுக்கு வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்பும் வேலையில் மாற்றங்கள் மூலியமாக ஏற்றங்கள் வரும் உங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர ஏன்னா உங்களுக்கு பண வருமானத்திற்கு பஞ்சம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த நாலரை மாதத்தில் பார்த்தேன்னா மூணு ஒன்றரை மாதமாக பிரிச்சுன்னு முதல்ல ஒன்றரை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா வேலை வேலையில் வெளியில் மாறுதல்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தூக்கமின்மை அதிகமாக ஏற்படக்கூடிய காலகட்டம் அதை தவிர பார்த்த அதீத அலைச்சல் இருக்கும் மன கிளேசங்கள் அதிகமாக இருக்கும் ஒருநிலைப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது அடுத்த ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது செய்யக்கூடிய தொழிலில் லாபங்கள் கம்மியாக இருக்கும் வேலைகள் அதிகமாக செஞ்சு அதற்கு பாதி கூலி தான் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் அதாவது வேலை செய்கிறவங்களாக இருந்தார்களே ஆனால் சொந்த தொழில் பண்ணுறார்களே ஆனால் அவர்களுக்கு வந்து தொழிலில் வந்து நிச்சயமாக பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு பின்னடைவுன்னா தொழில் நடக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபங்கள் இருக்காது லாபங்களில் பெரிய பின்னடைவு இருக்கும் புதிய தொழிலுக்கு முதலீடு பண்ணாமல் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது எதிர்பாலனத்தை வரை நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நிச்சயமான பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த மூன்றாவது ஒன்றரை மாதத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தா தொழிலேயே மாறுதல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தொழிலே மாறுதல்கள்னால் நீங்கள் செய்கிற தொழிலில் பெரிய பின்னடை வரும் அந்த காலகட்டத்தில் அதீதமான கடன் வரக்கூடிய வாய்ப்பு தேவையற்ற சவகாசங்கள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடகராசிக்காரர்களுக்கு வேலையில் மாற்றம் வரும் பணவரவில் ஏற்றம் வரும் இருப்பினும் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிர்பாலனத்தவரை நம்ப வேண்டாம் எதிர்பாலனத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது வேலையில் வந்து நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள்னால் ஒன்றும் வேலையில் ப்ரமோஷன் ஆகி வெளியூர் வெளிமாநிலம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு அது தவிர ஏன்னா வெளிநாடு போகணுன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது இதன் மூலியமாக பார்க்கும்போது வெளிநாடு போகணும் அப்படின்னு பார்த்து படிக்கிறதுக்குன்னு போகணுன்னு பார்க்க மாணவர்கள் நிச்சயமாக அடையக்கூடிய அதாவது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக விசா கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்ருப்பாங்க அது தள்ளி போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அது தவிர உங்களுடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தையே வந்து வக்கர சனி பார்க்கறதுனால நிச்சயமாக பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் தொழிலில் மாறுதல்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே சனி பார்க்கறதுனால தொழிலில் வந்து என்ன வேலை செய்தாலும் தொழில் செய்தாலும் பண வருமானத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் பார்த்து பேசுறது ரொம்ப ஜாகிரதையாக பேசுறது எல்லாருக்கும் சொல் முடிந்த அளவு மரியாதை கொடுத்து பேசுறது ரொம்பவும் நல்லது தேவையற்ற சவகாசங்கள் வேண்டாம் தேவையற்ற பழக்க வழக்கங்கள் வேண்டாம் அரசாங்கத்துடன் பிரச்சனைகளோ மேனேஜ்மெண்ட்டோட பிரச்சனைகளோ வச்சுக்காதீங்க நிச்சயமாக அந்த பிரச்சனையில் உங்களுக்கு ஏற்றம் வராது மிகப்பெரிய பின்னடைவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அந்த ராசிக்கு குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தையும் வந்து சனி பார்க்கறதுனால சற்று உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கும் பின்னாடி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தான்னா குற்றாலீஸ்வரர் அதாவது குற்றாலத்துக்கு போயிட்டு குற்றாலநாதர் கோவிலில் பாதாள சனீஸ்வரன் ஒருத்தர் இருக்கு அவரை போய் சேவிச்சுட்டு வாங்க அதை தவிர உங்களால் முடிஞ்சது ஏன்னால் உங்கள் நீங்கள் வந்து ஒரு நல்லெண்ணெய் ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு புது பாத்திரத்தில் போட்டு சனிக்கிழமை அன்றைக்கி தானமாக கொடுத்துருங்கோம் அது வந்து ரொம்பவும் நல்லது துப்புரவு தொ தொழிலாளர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து உடல் உழைப்பு பண்ணக்கூடியவர்கள் அதாவது இந்த வீடு இடிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச இரும்பு சம்பந்தமான தோல் சம்பந்தமான ஒரு விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது அதாவது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய உபயோகப்படக்கூடிய விஷயங்களை வாங்கி கொடுப்பதன் மூலியமாக நிச்சயமாக இந்த கடகராசிக்காரர்கள் நல்ல ஒரு ஏற்றம் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருப்பினும் அஷ்டமத்து சனி கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது